புனர்பூ தோஷம், செவ்வாய் தோஷம், சர்பதோஷம், களத்திர தோஷம் என பல தோஷங்கள் மக்களுக்கு பரவலாக தெரியும். ஆனால் இந்த புனர்பூ தோஷம் அதிகம் பேருக்கு பரவலாக தெரியாது, பிரபலமாகவில்லை. புனர்பூ தோஷம் என்பது கர்மக்காரகன் சனி மற்றும் மனோகாரகன் சந்திரன் இவர்கள் இருவரின் சேர்க்கை, பார்வை, சம்பந்தம் போன்றவற்றால் இந்த தோஷம் அல்லது குறைபாடு ஏற்படுகிறது. சந்திரன் சனியின் நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் இருந்தால் புனர்பூ தோஷம். சனி சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகியவற்றில் இருந்தால் புனர்பூ தோஷம். மகர ராசி, கும்பராசியில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் புனர்பூ தோஷமுடையவர்கள். கடகராசியில் பிறந்தவர்கள், சிம்மராசியில் பிறந்தவர்கள் புனர்பூ தோஷக்காரர்கள். ஜாதக கட்டத்தில் சனி சந்திரன் சேர்ந்திருந்தால் புனர்பூ தோஷம். சந்திரன் சனி இருவரும் பரஸ்பரம் பார்த்து கொண்டால் புனர்பூ தோஷம். சனி சந்திரனை பார்த்தால் புனர்பூ தோஷம். சனி சந்திரன் பரிவர்த்தனை ஏற்பட்டால் புனர்பூ தோஷம். இப்படி சனி சந்திரன் சம்பந்தம் எந்த வகைகளில் இருந்தாலும் அது புனர்பூ தோஷம். இந்த புனர்பூ தோஷம் ஒரு சில ஸ்தானங்களில் ஏற்படும் போது அதிக பாதிப்பை காட்டுகிறது. புனர்பூ தோஷம் இருப்பவர்கள் சதா குழப்ப நிலையிலேயே இருப்பார்கள். மனம் அலைப்பாயும், அமைதி இருக்காது, நிதானம் இழந்து தவிப்பார்கள். இவர்கள் எதிர்பார்த்து திட்டம் போடுவது எதுவுமே நடக்காது. எதுவுமே நடக்காது என்று நினைக்கும் பொழுது திட்டமிடாத விஷயங்கள் தன்னால் நடந்து வரும். திருமண விஷயங்களில் பல தடுமாற்றங்களை சந்திப்பார்கள். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் திடீரென்று தடைபடும் அல்லது திருமண தேதி கூட மாறலாம். திருமண விஷயங்கள் இவர்களுக்கு ஒரு முரண்பாடான ஒரு விஷயமாகவே இருக்கும். உதாரணமாக புனர்பூ தோஷம் பற்றி சில கருத்துக்களையும் அமைப்புகளையும் சொல்லிவிடுகிறேன். அதாவது குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டில், இல்லறஸ்தானமான ஏழாம் வீட்டிலும் புனர்பூ தோஷம் ஏற்பட்டால் குடும்பத்தில் சதா பிரச்சனைகள் தலைதூக்கும், சஞ்சலம் சபலம் இருக்கும். சந்தேக குணம் காரணமாக பிரிவுகள், வழக்குகள் ஏற்படும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளை வந்து வாட்டும். இந்த தோஷம் நான்காம் வீட்டில் அமைந்தால் உடல் நலம் பாதிக்கப்படும். அடிக்கடி இடமாற்றம் இருக்கும். தாய் தந்தை வழி உறவுகள் பாதிக்கும்.
கல்வி தடைப்பட்டு தொடரும். கர்ப்பம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். மாதவிடாய் கோளாறுகள் வரலாம். சொத்துக்களில் பிரச்சனைகள் வந்து நீங்கும். இதே இந்த அமைப்பு ஐந்தாம் வீட்டில் இருந்தால் தவறான சிந்தனைகள் தோன்றும். காதல் காம வலையில் இவர்கள் விழுவார்கள். தவறான உறவுகள் பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு பட்டு திருந்துவார்கள். இந்த சேர்க்கை பத்தாம் வீட்டில் இருந்தால் நான்காம் வீட்டிற்கு சொன்ன பலன்கள் பொருந்தும். அதே நேரத்தில் தொழில் பல ஏமாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதிக உழைப்பும் குறைந்த லாபமும் இவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்திலே வேலை செய்யும் இடத்தில் இவர்களுக்கு பிரச்சனைகளை சந்திப்பார்கள், வழக்குகளை சந்திப்பார்கள். அடிக்கடி வேலையை விட்டு போவது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். ஒரு இடத்தில் நிலையாக வேலை செய்ய மாட்டார்கள். காலில் சக்கரம் என்று சொல்வார்கள். அப்படி சுற்றி கொண்டே இருப்பார்கள். அலுவலகத்தில் பணி நீக்கம், பணி இடைநீக்கம், வழக்குகள் என்று சந்திப்பார்கள். இந்த புனர்பூ தோஷம் ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. இந்த புனர்பூ தோஷம் என்ன செய்யும் என்றால், பல சன்னியாசிகளுடைய ஜாதகங்களிலே இந்த புனர்பூ தோஷம் உள்ளது. ஏனென்றால் கேது ஞான மோட்சக்காரகன். ஆகையால் இந்த சந்நியாச தோஷம் அதை தீவிரப்படுத்துகின்றது. அந்த அமைப்பு தான் கர்மக்காரகன் சனியினுடைய விளையாட்டும் கூட. ஆகையால் இந்த புனர்பூ தோஷம் உடைய உடையவர்கள் இவர்கள் இளம் வயதிலேயே ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள். தினமும் தியானம், கோயில், குளம், பூசை என்று மனம் அதில் லயித்து கொண்டே இருக்கும். சன்னியாசிகளுடைய ஜாதகங்களிலும் மடாதிபதிகள், ஆன்மீகவாதிகள், மகான்கள் போன்ற அவர்களினுடைய ஜாதகங்களில் இந்த புனர்பூ தோஷம் இருப்பதை கண்கூடாக காண முடிகிறது.